பாரதிய ஜனதா கட்சி சம கல்வி எங்கள் உரிமை என்கின்ற கோரிக்கையோடு தமிழகம் முழுவதும் தாய்மார்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரிடமும் மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த வேண்டும் என்று கையெழுத்து பெற்று கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் பதினாலு லட்சம் கையெழுத்துக்கு மேல் பெறப்பட்டிருக்கிறது, போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன். நம்முடைய இலக்கான மே முப்பத்தி ஓராம் தேதிக்குள் ஒரு கோடி கையெழுத்து என்பதை மிக சுலபமாக நாம் பெற்றுவிட முடியும். பொதுமக்களுக்கு என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், தனியார் பள்ளிகளிலே, அதிலும் குறிப்பாக நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பட்டியலே கொடுத்திருந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல ஸ்டாலின் குடும்பத்திலிருந்த அவனுடைய தலைவர்கள் நடத்துகின்ற சிபிஎஸ்இ ஸ்கூல் எங்கு ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றி விவரங்கள். தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கின்ற பணக்கார மாணவர்களுக்கு ஒரு உரிமை சலுகை இருக்குன்னா, அது ஏன் அரசு பள்ளியில படிக்கின்ற ஏழை எளிய தமிழ் மாணவர்களுக்கு இருக்கக்கூடாது? அது எப்படி மறுக்கலாம்? மறுப்பது திணிப்பாகாதா? ஆகவே இந்த விஷயத்தை மக்களிடையே எடுத்து சொல்லி நாம் அவர்களை கையெழுத்திடுமாறு கேட்கிறோம். மக்களும் ஆர்வத்தோடு முன் வந்து கையெழுத்திடுகிறார்கள்.